ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு முக்கியமான பரிகாரம் இப்பொழுது நம்ம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை எப்பொழுது செய்யலாம், உடல்நிலை நல்லா எப்பொழுதுமே நோய் நொடிகள் எதுவும் நம்மளை அண்டாம நம்ம எப்பொழுதுமே ஆரோக்கியமான உடல்நிலையோடு வாழ்வதற்கு நம்மளும் நம்ம குடும்பமும் இதை நம்ம சரியாக கடைபிடிக்கணும். முக்கியமா பெண்கள் இந்த ஒரு பதிவை தவறாமல் பாருங்க. நீங்கள் பார்த்து உங்களுடைய குடும்பத்தினருக்கும் இதை பயன்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் இதை சொல்லுங்க. உங்களுடைய ஆரோக்கியமும் முக்கியம், உங்கள் குடும்பத்தினரின் ஆரோக்கியமும் மிக மிக முக்கியம். அதனால் ஆண்கள் பெண்கள் இருவரும் தவறாமல் இந்த பதிவை கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். தினம்தோறும் ஏதாவது ஒரு உடல்நிலை கோளாறு வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. புதுசு புதுசா வியாதிகள் வருது அப்படின்னும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதற்கெல்லாமே முக்கியமான காரணம் நவகிரகங்களுடைய பங்கும் இதுல முக்கியமா இருக்கு. நவகிரகங்களால ஏற்படுகின்ற நோய்கள் நீங்குவதற்கும் நம்ம எப்பொழுதுமே ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு உண்டான எளிமையான சில விஷயங்களை இன்னைக்கு நான் உங்களுக்கு தகவல்கள் கூட சொல்லலாம். இதை நான் உங்ககிட்ட இப்போ இந்த பதிவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். அதனால பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு சில எளிமையான பரிகாரங்கள் அப்படின்னு கூட இதை எடுத்துக்கலாம், அதை பார்த்துடலாம். தினமும் அதிகாலையில எழுந்து குளித்து முடித்து விட்டு நீங்க என்ன பண்ணுங்க, கிழக்கில் சூரியன் உதிக்கும். அந்த கிழக்கில் சூரியன் உதிக்கின்ற சமயத்துல காலையில 6 மணிக்கு சூரியன் உதிக்கும். நேரம் வேறுபடும், 6:30க்கும் சில நேரத்துல இருக்கும், சில நேரத்துல 6:15க்கும் இருக்கும். உங்களுடைய நாட்டுல எந்த நேரத்தில் சூரியன் உதிக்கின்றதோ அந்த நேரத்துல சூரிய நமஸ்காரம் தினமும் பண்ணுங்க. 2 கைகளை ஒன்றாக சேர்த்து கைகூப்பி நீங்க சூரிய பகவானை நமஸ்கரிக்கும் பொழுது, கும்பிடும் பொழுது எந்த நோய்களும் உங்களை அண்டாது. கண் பார்வை திறனும் அதிகமாகும். குழந்தைகளுக்கும் இதை பழக்கப்படுத்துங்க. திங்கட்கிழமை தோறும் சந்திர பகவானையும் சிவபெருமானையும் வழிபாடு தவறாமல் பண்ணணும். அதாவது நம்முடைய மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்கு, உடல்நிலை நல்லா தான் இருக்குமா, ஆனா மனசு மட்டும் எப்பொழுதும் ஏதாவது ஒண்ணு சிந்திச்சுக்கிட்டே இருக்கு, அதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்க திங்கட்கிழமையில சந்திர பகவானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்யுங்க.
இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய உடல் நலம் சீராகும். அதே மாதிரி சில பேருக்கு மூச்சு திணறல் பிரச்சனை, நுரையீரல் சம்பந்தமான நோய்கள், அடிக்கடி என்னன்னு தெரியல சளி தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்களும் சந்திர பகவான் வழிபாடு தவறாமல் பண்ணணுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய உடல் நன்றாக இருக்கும், மனமும் நன்றாக இருக்கும். முக்கியமா சந்திரனை மூன்றாம் பிறை தரிசனம் செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அமாவாசை முடிந்து வருகின்ற மூன்றாவது நாள். பதிவுகள் நான் மாதம் மாதம் உங்களுக்கு கொடுப்பேன். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் நம்முடைய சேனல்லையும் இந்த பதிவுகள் எல்லாமே இருக்கு. வரப்போகின்ற மூன்றாம் பிறையும் பற்றியும் நம்ம பதிவுகளில் பார்க்கலாம். நீங்க தவறாமல் இந்த தரிசனத்தை பண்ணுங்க. அதே மாதிரி முக்கியமா நம்ம வருடத்திற்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா 2 முறையாவது குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரணுங்க. குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது இரத்த தானம் செய்ய முடிந்தால் உங்களால் உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து இரத்த தானமும் செய்யலாம். இது செவ்வாய் பகவானுக்குரிய சிறந்த பரிகாரம். உங்களுடைய உடல்நிலை சரியாக இருக்கும் பட்சத்துல நீங்க இதை செய்யலாம். இதன் மூலமாக நமக்கு நல்லது ஏற்படும். புதன்கிழமை நீங்க என்ன பண்ணுங்க, புதன் கோவிலுக்கு நீங்க செல்லும் பொழுது, புதன்கிழமைகள்ல நீங்க கோவிலுக்கு போகும் பொழுது நவகிரகத்துல புதன் பகவான் இருப்பாரு. பச்சை பயிரை நிவேதனமா வைத்து வழிபாடு பண்ணுங்க. சில பேருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், வியாதிகள் இருக்கு அப்படின்னா பச்சை பயிறு புதன் பகவானுக்கு வைத்து வழிபாடு செய்து கொண்டு வரும் பொழுது அந்த பிரச்சனை தீரும், வியாதிகள் நீங்கும். வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்தா என்ன பலன் கிடைக்கும்ன்றதை பார்த்துடலாம். பக்கவாத நோயினால அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, வாதத்துல அவதிப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இது எல்லாமே சரியாகுவதற்கு குரு பகவானுக்கு முடிந்தால் அந்த மூக்கடலை, கொண்ட கடலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அதை நீங்க வைத்து வழிபாடு பண்ணுங்க. நான் சொன்ன இந்த வியாதிகள் குணமாகும். வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானை விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது நீரிழிவு நோய், ஏதாவது குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை வரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்க, அந்த உறுப்புகள் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இதை முயற்சி செய்து பாருங்கள். வெள்ளிக்கிழமை நான் சொன்ன பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை பண்ணுங்க. நான் ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய பரிகாரங்கள் சில சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய குடும்பத்தினருக்காக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இருந்தாலும் சரி, இந்த ஒரு பதிவை தவறாமல் அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவர்கள் குடும்பத்துல இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அவர்கள் இந்த பதிவை பார்த்து பயன்பெறுவார்கள். அதற்கேற்ற நன்மைகளும் அவர்களுக்கு கிடைக்கும். இதை அவர்களுக்கு பகிர்ந்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் ஒருத்தருடைய ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய கிரகம்னே சொல்லலாம். அதனாலதான் சனிக்கிழமைகள்ல ஆண்கள் உடல் முழுவதும் எண்ணெய் தேய்த்து குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நோய்கள் அண்டாது இந்த சனிக்கிழமையன்று நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது. அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு புற்றுநோய் ஏற்படுது அப்படின்னா அந்த ஜாதகத்துல சனி, ராகு, கேது இவர்களுடைய கெடுதலான பலன்கள் இருக்கும். இந்த ஜாதக அமைப்பை கொண்டவங்க என்ன பண்ணுங்க, சனிக்கிழமைகள்ல நவகிரக சந்நிதியில சனி, ராகு, கேது கிரகங்களை நீங்க பார்த்து மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்து கொண்டு வரணும். அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லுங்க, வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க. இந்த மூன்று கிரகத்தையும், அதாவது சனி பகவான், ராகு, கேது, முக்கியமா இதை நீங்க கவனத்துல எடுத்துக்கோங்க. சனிக்கிழமையில இவர்களுக்கு நீங்க தீபம் ஏற்றி மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்து கொண்டே வரும்பொழுது புற்றுநோயினால் ஏற்படுகின்ற ஆபத்து விலகும். நம்ம என்னதான் மருந்து மாத்திரைகள் எடுத்தாலும் இறை வழிபாடும் நமக்கு கை கொடுக்கணும். அதனால நீங்க ஏதாவது மருந்து மாத்திரை எடுத்துக்கிறீங்கன்னா அதையும் நீங்க தொடர்ந்து செய்துக்கிட்டு வாங்க. அதனுடன் சேர்த்து இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது நமக்கு அதற்குண்டான வீரியத்தன்மை குறைய ஆரம்பிக்கும். இதனால நமக்கு நோய் அகலக்கூடிய பாக்கியமும் ஏற்படும். இந்த பரிகாரத்தை மற்றவர்கள் செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். சனிக்கிழமைகள்ல அந்த மூன்று நவகிரகத்துக்கும் நீங்க தீபம் ஏற்றி கொண்டு மந்திரம் ஜபித்தி கொண்டு வரும் பொழுது எல்லா விதமான நோய்களும் தீரும். முக்கியமா ஒரு கோவிலை பத்தி இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு கோவிலுங்க. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி கோவில் திருவள்ளூர்ல இருக்கு. திரு எவ்வளூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மருவி திருவள்ளூர் அப்படின்ற ஊர்ல இருக்கு. இந்த இடத்துல ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி படுத்துக்கிட்டு இருக்கிற கோலத்துல இருப்பாரு. அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்க குளக்கரை இருக்கும். அந்த குளத்துல நீங்க குளித்து விட்டு கல்லுப்பை அந்த கோவில்ல இருக்கின்ற பலிபீடத்துல நீங்க வைக்கணும். இப்படி வச்சீங்கன்னா எப்படியாகப்பட்ட வியாதிகள் இருந்தாலும் சரியாகும். அதாவது தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், அதே மாதிரி நான் இப்போ உங்களுக்கு சொன்ன பாருங்க, இந்த மாதிரி ஏதாவது வெளியில் சொல்ல முடியாத வியாதிகள் எதுவாக இருந்தாலும் சரி அது நிவர்த்தியாகும் அப்படின்றது நம்பிக்கை. அதனாலதான் இந்த சுவாமிக்கு பெயரே, அதாவது இந்த பெருமாளுக்கு பெயரே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள். வைத்திய அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வைத்தியம் பார்க்குறவர் யாருன்னா டாக்டர் தான், மருத்துவர். அப்போ நம்ம மனுஷாளுக்கு ஏற்படுகின்ற எந்த ஒரு நோய் நொடியாக இருந்தாலும் சரி அதை தீர்த்து வைக்கக்கூடிய, அதற்கு மருந்து கொடுக்கக்கூடிய தன்மை இந்த வைத்திய வீரராக கோவிலுக்கு இருக்கின்ற பெருமாளுக்கு இருக்குங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த இடத்துக்கு வாங்க. இந்த இடத்துக்கு வந்து பெருமாளை தரிசித்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் பலிபீடத்தில் கல்லுப்பை கொட்டிட்டு அங்கே இருக்கிற குளக்கரையில் வெல்லம் கரைத்தோ உங்களுடைய அந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வீங்களோ செய்யுங்க. ஆனால் கல்லுப்பு தவறாமல் பலிபீடத்தில் வச்சுட்டு போங்க. உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நான் சொன்ன இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடப்பது உறுதி. இதனுடன் சேர்த்து கூடுதலாக சில விஷயங்களை சொல்றேன், அதை தவறாமல் நீங்க கடைபிடித்து கொண்டே வாங்க. இது எல்லாமே என்னால் செய்ய முடியாதுமா, நான் வேலைக்கு போறேன், வாரத்துல ஒரு நாள் தான் வீட்டில் இருப்பேன், தினமும் கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்றவங்க என்ன பண்ணுங்க, தினமும் நீங்க காலையில சாப்பாடு வடிப்பீங்க. அதுல முதல் சாதம் எடுத்துட்டு போய் நீங்க என்ன பண்ணுங்க, சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைப்பீங்க. அப்படி நெய்வேத்தியம் வைத்து விட்டு என்ன பண்ணுங்க, காக்கைக்கு அந்த உணவு வைக்கலாம். இல்லம்மா காலையில பூஜை பண்றதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்றவங்க காக்கைக்கு உணவு வைங்க. தவறாமல் தினமும் காக்கைக்கு எச்சில் படாத சிறிதளவு சாதமாது வைங்க. இப்படி நீங்க வைக்கும் பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். சில பேர் நான் மீதியான சாதத்தை எடுத்து வைக்கிறோமா, அதை காட்டிலும் எச்சில் படாத சாதத்தை வைங்க. உங்களுடைய கர்ம வினைகளின் தாக்கம் குறையும். தானம் கிடைக்கும் போதெல்லாம் என்னவெல்லாம் தானம் பண்ண முடியுமோ அதை அடிக்கடி தானம் செய்யுங்க. தண்ணீர் தானம், அன்னதானம், வஸ்திர தானம் இல்லாத ஏழைகளுக்கு அதை நீங்க செய்துக்கிட்டே வரணும். அடுத்தது துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு பொருளோ தானமோ உங்களால முடிஞ்சது நீங்க செய்யலாம். அதே மாதிரி வாயில்லாத ஜீவன்களுக்கு நீங்க காக்கைக்கு உணவு வைக்கிறீங்க, நாய்களுக்கு உணவு வைக்கணும். முடிந்த அளவுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ பசு மாட்டிற்கு வாழைப்பழம் இந்த மாதிரி பொருட்களை நீங்க கொடுக்கும் பொழுது உங்களுடைய கர்ம வினைகளின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும், பித்திருக்களின் சாபம் நீங்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் நம்ம செய்ய ஆரம்பித்தாலே நமக்கு பல புண்ணியங்கள் கிடைக்கும். நோய் நொடிகளும் நம்முடைய குடும்பத்தை அண்டாது. நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. தவறாமல் எல்லோருக்கும் நான் ஒரு விஷயத்தை இங்க சொல்லிக்கிறேன், இதை மற்றவர்களுக்கு பகிருங்கள், அவர்கள் இதை பார்த்து பயன்பெறட்டும். Theiveega Ennangal சேனல்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவர்கள் இதன் மூலமாக பயன்பெறட்டும். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் யாராவது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவர்களுக்கும் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.